நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிலை அடையணும், நல்ல முன்னேற்றம் அடையணும், ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு எப்பயுமே தெளிவாக நிம்மதியாக இருக்கணும், எல்லா உறவுகள் கூட ஒரு இணக்கமாக ஜாலியாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும், நம்ம தேவைகள் அனைத்தும் நிறைவேறணும். நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம தேவைகள் அனைத்தும் நிறைவேறணும், அது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? எல்லாமே இருக்கணும். ஆனால் எல்லாருக்குமே அப்படி இருக்கான்னு கேட்டால், இப்போ இப்படிப்பட்ட வாழ்க்கையை முதல்ல நமக்கு என்ன தேவைன்னு முதல்ல தெளிவாக தெரியும். எந்த ஃபோன் இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும், எந்த டிவி இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும், என்ன பிஸ்னஸ் நம்ம பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும், என்ன மாதிரியான வேலைக்கு போனால் நம்ம சம்பாதிக்க முடியும், என்னோட கடனை அடைக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவைப்படுகிறது, எப்படி நான் உழைத்தாலும் என்னோட கடனை அடைக்க முடியும்னு ஒரு ஒரு விஷயத்துக்குமே நமக்கு தெளிவு கிடைக்கணும். அந்த தெளிவோடு இருக்கும்போது அதை அடையிறது, அதை செய்கிறது எப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பிரபஞ்ச சக்தியும் இந்த உயிர் சக்தியும் ஒன்றாக இணைய வேண்டும். லூஸ் கனெக்ஷன் அப்படின்னா இப்போ ஒயர் கனெக்டாக இருக்குது, இப்போ கரகரன்னு சவுண்டு வந்துட்டு ஸ்பீக்கரில் கனெக்டாக இருக்குது, கரகரன்னு சவுண்டு வருது. லூஸ் கனெக்ஷன் தெரியும் இல்லைங்க, லைட்டு சும்மா டபிள்யூ அணைஞ்சு அணைஞ்சு அந்த மாதிரி லூஸ் கனெக்ஷனாக இருக்குது. அப்போ அந்த கனெக்ஷனை சரி பண்ணுறது எப்படி, அந்த கனெக்ஷனை சரி பண்ணி பிரபஞ்சத்திலேருந்து எப்படி நம்ம அட்ராக்ட் பண்ண போகிறோம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிலை அடையணும், நல்ல முன்னேற்றம் அடையணும், ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு எப்பயுமே தெளிவாக நிம்மதியாக இருக்கணும், எல்லா உறவுகள் கூட ஒரு இணக்கமாக ஜாலியாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும், நம்ம தேவைகள் அனைத்தும் நிறைவேறணும். நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம தேவைகள் அனைத்தும் நிறைவேறணும், அது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? எல்லாமே இருக்கணும். ஆனால் எல்லாருக்குமே அப்படி இருக்கான்னு கேட்டால் எங்கெங்கே அப்படி இருக்குது, ஏதோ சுமாராக போயிட்டுருக்க வாழ்க்கை, எங்கே தேவையெல்லாம் எங்கே நிறைவேறுது, ஏதோ அப்பப்போ கிடைக்கிறது அப்போ அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ மாதம் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கும் அடுத்த நிலையில் ஒரு தேவை இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 15,000 ரூபாய் சம்பளம் தான் நல்லாயிருக்குமே. மாதம் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கும் அடுத்த நிலை தேவை இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 1.25 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பாதிச்சா நல்லாயிருக்குமே. அடுத்த நிலை தேவைகள் 1 கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் இன்னொரு 10 லட்சம் 15 லட்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லாயிருக்குமே. ஆக மொத்தம் தேவைகள் எப்பயுமே இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த தேவை அது அடுத்த லெவலில் எல்லாருக்குமே அடுத்த நிலையில் ஒரு தேவைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் நமக்கு என்ன அப்படின்னு கேட்டால் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியின்மை. எங்கெங்கே வாழ்க்கை இல்லை, எல்லாருமே புலம்புறாங்க, கோடீஸ்வரரும் புலம்புறாங்க, சாதாரணமாக இருக்கிறவங்களும் புலம்புறாங்க, எல்லாருமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க, எங்கெங்கே வாழ்க்கை இப்படி இருக்குது. சரி, அப்போ இப்படிப்பட்ட வாழ்க்கையை முதல்ல நமக்கு என்ன தேவைன்னு முதல்ல தெளிவாக தெரியணும். இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் நமக்கு தேவைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஐஃபோன் புதுசாக 16 17 லான்ச் பண்ணுறாங்களா, உடனே அது நமக்கு தேவைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், தேவைன்னு நினைக்கிறோம். அதாவது இது இருந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன், இந்த ஃபோன் வாங்கிட்டேன்னா இந்த ஃபோனோட கிளாரிட்டி நல்லாயிருக்கும், அது இருந்தால் எனக்கு நல்லாயிருக்கும்.
இப்படிப்பட்ட வாழ்க்கை இருந்தால் இது நல்லா இருக்கும், இந்த பொருள் நான் வாங்கிட்டேன்னா இது நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த உலகத்தை பொருள் ஆதாரமாக கொண்ட இந்த உலகத்துக்கு பொருள் நமக்கு இருந்தால் கிடச்சா நமக்கு நல்லா இருக்கும்னு நம்ம கிட்ட இருக்கிறதை விட்டுட்டு அடுத்ததை எப்பயுமே தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய மனப்பான்மையில் இருக்கும். இது உண்மையாகவே நமக்கு தேவைதானா அப்படின்னு எப்போ புரிஞ்சுக்க போகிறோம்? அது சரி தேவைன்னு வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது நமக்கு உண்மையாகவே தேவைப்படுவது என்று தெரிந்துவிட்டது, இதை நாம் எப்படி அடைவது? அடுத்தது அது வேறு, அதுக்கு பொருளாதாரம் வேணும், பணம் வேணும், அது எப்படிங்க அடையிறது? நமது தேவை எது நமக்கு தேவைன்னு தெளிவாக தெரியணும். நம்ம எல்லாருக்குமே நிறைய வேணும்னு நம்ம நினைக்கிறது வேறு, தேவைங்கிறது வேறு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும்னு நினைக்கிறது வேணும். தேவைங்கிறது இது இருந்தால்தான் நம்ம இந்த செயல் செய்ய முடியும். அரிசி இருந்தால் தான் சாதம் வைக்க முடியும். இப்போ சாதம் வைக்கிறதுக்கு அரிசிங்கிறது தேவை, புரியுதுங்களா? எனக்கு உணவு வேணும், உணவு எனக்கு வேணும், எனக்கு இப்போ பசிக்குது, உணவு வேணும். அது நம்ம சாதம் போட்டு சாம்பார் போட்டு ரசம் போட்டு அது சாப்பாடாகவும் இருக்கலாம், தோசையாகவும் இருக்கலாம், இல்லை சப்பாத்தியாகவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். உணவாக எனக்கு தேவை. இல்லை பழங்கள் கூட உணவாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். பசிக்கு உணவு தேவை, சாதம் செய்யணும்னா அரிசி தேவை, சரிங்களா? இப்போ வேணுங்கிறது வேற, தேவைங்கிறது வேற. இப்போ நமக்கு ஆக்சுவலாக லைஃப்பில் நிறைய விஷயம் வேணும் வேணும் வேணும்னு தான் நினைக்கிறோம். அது இருந்தால் நம்ம நிம்மதியாக இருப்போம்னு நினைக்கிறோம். பல நேரங்களில் அது இருக்கிறதுனால தான் நம்ம கஷ்டமே கிடைக்கிது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஐஃபோன் வாங்குறீங்க, சந்தோஷமாக இருக்குது, ஐப்பா சூப்பர்ப்பா, இஎம்ஐயில் போட்டு வாங்குறோம், ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் இஎம்ஐயில் போட்டு வாங்குறோம். வாங்கிட்டு அந்த ஃபோனை வச்சுருக்கிறோம், அதுக்கு ஒரு கவர் வேறு ஒன்று போடுறோம், அதுக்கு டெம்பர் கிளாஸ் ஒன்று போட்டுட்டு பத்திரமா வச்சுருப்போம். இந்த ஃபோன் நம்ம டேபிளில் வச்சுருக்கிறோம். யாரோ ஒருத்தர் என்ன ஃபோனை புது ஃபோனை பார்த்து பார்த்து எடு பார்த்து எடு பார்த்து எடு பொறுமையாக எடு, 2 லட்ச ரூபா ஃபோனுப்பா. பாருங்கள், நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காக ஒரு தேவைன்னு நினச்சி ஒரு ஃபோன் வாங்கியிருக்கிறோம் 2 லட்ச ரூபா கொடுத்து. அந்த ஃபோன் இப்போ யாராவது தொட்டாங்க எடுத்தாங்க அப்படின்னா நம்ம மனசு எப்படி இருக்கும்? பத பதன்னு அப்படியே இங்கே கீழே போட்டுற போகிறோம் பார்த்து அப்படி அப்படி அப்படியே இருக்கும். இப்போ நமக்கு ஒரு ஃபோன் தேவை, நிச்சயமாக ஃபோன் தேவை எல்லாருக்குமே. ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா 20,000 ரூபா, ஓகே it's okay. கால் பண்ண போகிறோம், அவுட் கோயிங் இன்கமிங் கால் வர போகிறது, அலாம் வைக்க போகிறோம், யூடியூப் பார்க்க போகிறோம், ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ஓகே இதெல்லாம் பார்க்க போகிறோம், ஓகே டன். இதுக்கு இது போதும். அப்போ நமக்கு வந்து எது தேவை எது வேணும் தெளிவாக தெரிஞ்சு தேவையை அடைவதற்கான ஒரு அருமையான டெக்னிக். ஃபஸ்ட்டு எது தேவைன்னு தெரியணும், அதுக்கப்புறம் அதை எப்படி அடைவதுன்னு தெரியணும். பாருங்கள், இதற்கு அருமையான டெக்னிக் என்ன தெரியுங்களா? இந்த டெக்னிக்கு பேர் ரேக்கின்னு பேர். இந்த அருமையான டெக்னிக்கு பேர் ரேக்கி. ரேக்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம், இது ஒரு ஜப்பானிய மொழியில் இருக்கக்கூடிய வார்த்தை, சரிங்களா? இது வந்து ரே அப்படின்னா பிரபஞ்ச சக்தி, கீ அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய உயிர் சக்தி. இந்த பிரபஞ்ச சக்தியையும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய உயிர் சக்தியையும் இணைக்கும் இந்த டெக்னிக் தான் ரேக்கி. இப்போ பிரபஞ்ச சக்தி உயிர் சக்தி இதெல்லாம் ஓகே. இப்போ நான் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அது எப்படி நான் இதை வச்சு வாங்குறது அப்படின்னு தானே உங்கள் கேள்வி. இந்த பிரபஞ்சத்தில் தானே அந்த பொருள் இருக்குது.
நம்ம பிரபஞ்சம் அப்படின்னா என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, இயற்கையான மரம், செடி, கொடிகள், மற்ற கிரகங்கள், இந்த காற்று, சூரியன், இவங்க மட்டும்தான் பிரபஞ்சம் நினச்சிட்டு இருக்கோம். நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய, நம்மளை தவிர வெளியில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும், நீங்கள் பேனாட், மொபைல், நீங்கள் யூஸ் பண்ணுற கேமரா, இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த கேமரா, இப்போ யூடியூப் பார்த்துட்டு இந்த ஃபோன், எல்லாமே பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அப்போ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பொருளை நம்ம அட்ராக்ட் பண்ணணும், நம்ம கிட்ட வரணும், நம்ம அதை உபயோகப்படுத்த வேண்டும் என்றால் முதல்ல அதற்கு நமக்கு தகுதி வேண்டும். இப்போ இந்த ஃபோன் வேணும்னா நமக்கு முதல்ல என்ன தகுதி வேணும்? இந்த ஃபோனை பயன்படுத்த தெரியணும் முதல்ல. ஒரு படத்தில், சினிமா படத்துலங்க, கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த படம், அந்த படத்தில் வந்து இந்த ஒரு வில்லன் கேரக்டரில் ஒருத்தர் இருப்பார். அவங்க கூட ஒரு 4 பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த வில்லனோட ஃபோன் வந்து ஒருத்தர் கால் பண்ணார், அந்த ஹீரோ எடுக்கவே மாட்டார், கால் எடுக்க மாட்டார். அதனால் என்ன சொல்லுவார், ஏய் நீ உன் ஃபோனை குடுறா அப்படின்னு அவர் சொல்லுவார். ஏன்னா இந்தாங்க ஃபோன்னோட பெரிய ஃபோன், இவன் வில்லன் வச்சுருக்கிறது வந்து குட்டி ஃபோன், பட்டன் ஃபோன் வச்சுருப்பார். அந்த இன்னொருத்தர் இருக்கார் பாரு, அவர் ஃபோனை கொடுத்தோன்னே இப்படி பார்ப்பார், எவ்வளோடா அந்த ஃபோன்? 10,000 ரூபான்னு. என்னடா கீபோர்டு கூட இல்லாமல் ஒரு ஃபோனை வாங்கி வச்சுருக்கேன்னு திருப்பி கொடுத்துருவார். அதாவது இப்போ நம்ம யூஸ் பண்ணுற பாருங்க ஆண்ட்ராய்ட் ஃபோன், அந்த ஃபோன்லலாம் வந்து கீபேடே இருக்காது. கீபேடே இல்லாமல் 10,000 ரூபாய்க்கு ஃபோன் வச்சுட்டு வேஸ்டட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு. அப்போ ஆகும்போது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அதை பயன்படுத்த தெரிந்தால் மட்டும்தான் அந்த ஃபோன் நமக்கு பயன்படும். இப்போ நிறைய வயசானவங்க தாத்தா பாட்டிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோனை கொடுத்தா என்னென்ன என்னடா ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு தான் இருப்பாங்க. ஆனால் நமக்கு பயன்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு முழுமையாக அந்த ஃபோனை பயன்படுத்துவோம். ஆக நமக்கு எது தேவை என்று நாம் நினைக்கிறோமோ அது நமக்கு முழுமையாக பயன்படுத்தக்கூடிய, அட்லீஸ்ட் ஒரு 50 to 60% பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு திறமையை வளர்த்துக்கணும். ஆக நமக்கு எது தேவைன்னு தெளிவாக தெரிய வேண்டும். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏற்கனவே சொன்னோம் பாருங்கள், ரேக்கின்றது வந்து பிரபஞ்ச சக்தி, இது நம்ம உயிர் சக்தி. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஃபோன், மிக்சி, கிரைண்டர், வீட்டில் வாஷிங் மிஷின், டிவி, கார், எதுவானாலும் இருக்கட்டும், ஃபேன் கூட இருக்கட்டும், லைட்டு கூட இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அப்போ நமக்கு எது தேவை, எந்த ஃபோன் இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும், எந்த டிவி இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும், என்ன பிஸ்னஸ் நம்ம பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும், என்ன மாதிரியான வேலைக்கு போனால் நம்ம சம்பாதிக்க முடியும், என்னோட கடனை அடைக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவைப்படுகிறது, எப்படி நான் உழைத்தாலும் என்னோட கடனை அடைக்க முடியும்னு ஒரு ஒரு விஷயத்துக்குமே நமக்கு தெளிவு கிடைக்கணும். அந்த தெளிவோடு இருக்கும்போது அதை அடையிறது, அதை செய்கிறது எப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பிரபஞ்ச சக்தியும் இந்த உயிர் சக்தியும் ஒன்றாக இணைய வேண்டும். இப்போ நம்ம அப்படி தானே இருக்கோம். பிரபஞ்ச சக்தி இங்கே இருக்காங்க, நான் இங்கே இருக்கிறேன், ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கோம் இருக்கிறோம். அப்புறம் ஏன் நமக்கு வாழ்க்கையில் கஷ்டம் நடந்துகிட்டு இருக்கு, அப்புறம் ஏன் வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகளாக இருக்குது, அப்புறம் ஏன் நமக்கு கடன் பிரச்சனையாக இருக்குது, பொருளாதாரம் வரமாட்டேங்குது, நம்ம கேட்கறது கிடைக்க மாட்டேங்குது. என்ன ரீசன் அப்படின்னா, இந்த கனெக்டிவிட்டி ஒரு லூஸ் கனெக்ஷன் அப்படின்னா, இப்போ ஒயர் கனெக்டாக இருக்குது, இப்போ கரகரன்னு சவுண்டு வந்துட்டு ஸ்பீக்கரில் கனெக்டாக இருக்குது, கரகரன்னு சவுண்டு வருது, லூஸ் கனெக்ஷன் தெரியும் இல்லைங்க, லைட்டு சிம்ம டபிள்யூ அணைஞ்சு அணைஞ்சு அந்த மாதிரி லூஸ் கனெக்ஷனாக இருக்குது.
அப்போ அந்த கனெக்ஷனை சரி பண்ணுறது எப்படி? அந்த கனெக்ஷனை சரி பண்ணி பிரபஞ்சத்திலேருந்து எப்படி நம்ம அட்ராக்ட் பண்ண போகிறோம்? பிரபஞ்சம் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இதை நீ செஞ்சால் உனக்கு இது கிடைக்கும், உனக்கு இது தேவைப்படுகிறது, அப்போ நீ அதை செய், அதை கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெளிவாக சொல்லி கொடுக்கும்போது நமது தேவை எதுவோ அதை நிறைவேறுவதற்கான செயல்கள் நம்ம தெளிவாக செய்யும் போது நமக்கு தேவைகள் முழுமையாக நிறைவேறும். இப்படி இருந்தால் வாழ்க்கை முழுமையடையும். அது உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், இல்லை இறைநிலை கூட கனெக்டிவிட்டியாக இருக்கட்டும், மன நிம்மதி எதுவாக வேணாலும் இருக்கட்டுங்க, எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறத இந்த உயிர் சக்தி ரெண்டும் சேர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு நமக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு நம்ம ஆரோக்கியமாக சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறோம். அந்த டெக்னிக்கு பேர் தான் ரேக்கி. ரேக்கிங்கிறது ஹீலிங் டெக்னிக் நினச்சிட்டு இருக்காங்க. ஹீலிங்னா குணப்படுத்தும் டெக்னிக். யாருக்காவது உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லைன்னா அப்போ மட்டும் அதை குணப்படுத்தலான்னு சொல்கிறாங்க. அது வெறும் ஹீலிங் டெக்னிக் கிடையாது, இது வாழ்க்கை வாழும் முறை. Reiki it's not only healing technique, it's a life living technique. ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு தினமும் ஒரு ஒரு விஷயம் தேவைப்படுது இல்லைங்க. தினமும் ஒரு ஒரு விஷயம் நமக்கு நினைக்கணும். இது வாழ்க்கையில் நமக்கு தினமும் ஒரு விஷயம் தேவைப்படுது. வாழ்க்கையில் தினமும் ஒரு விஷயம் நமக்கு வந்து நினச்சா அது நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நினைக்கிறது நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எது நம்ம நினைக்கிறது நடக்கும்போது அது நமக்கு நினைக்கிறது நமக்கு தேவையான்னு தெளிவாக தெரிஞ்சு நினச்சி அது அடையும் போது நமக்கு முழுமையான சந்தோஷம் கிடைக்கும். சில நேரங்களில் நமது தேவைன்னு நினச்சி ஒரு விஷயத்தை வாங்குவோம், அதுவே நமக்கு பிரச்சனையாக இருக்கும். சில நேரங்களில் சில சில பிரச்சனைகளை நம்மளே காசு கொடுத்து வாங்கிப்போம், தேவையே இல்லாமல். அந்த மாதிரிலாம் இல்லாமல் எது தேவைன்னு தெரிஞ்சு அதை அடையும் முறையும் தெரிஞ்சு நம்ம அதை வாழ்க்கையில் அதை அடையும் போது நம்ம சூப்பராக இருப்போம். அதில் முதல்ல நம்ம செய்ய போகிறது என்ன தெரியுங்களா? செல்ஃப் ஹீலிங், தனக்குத்தானே குணப்படுத்தி கொள்ளுதல், தன்னோட வாழ்க்கை முறை சரியான முறையில் வைத்துக் கொள்ளுதல் எப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பயிற்சி வகுப்பு ஆகஸ்ட் 2ஆம் தேதியில் நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் 6 மணிலேருந்து 7 மணிலும் கிளாஸ் நடக்கும். எவ்ரி சாட்டர்டே சண்டே கிளாஸ் இருக்கும். மொத்தம் 8 கிளாஸ் வருங்க. இதில் நம்ம என்னெல்லாம் கற்றுக்க போகிறோன்னு கேட்குறீங்களா? இதில் நமக்கு நாம எப்படி ஹீலிங் கொடுத்துக்கிறது, முதல்ல மனசை எப்படி சுத்தப்படுத்துறது, அதுக்கப்புறம் நம்ம எப்படி பிரபஞ்சத்தோட கனெக்டாக எனர்ஜி ரிசீவ் பண்ணுறது, அதுக்கப்புறம் எனர்ஜி லெவலில் எப்படி ப்ரொடெக்ஷன் நம்ம பாதுகாப்பாக இருப்பது, அப்புறம் ஆறானா என்னது, ஆறா எப்படி ஸ்கேன் பண்ணுறது, அப்புறம் சிம்பிள்ஸ், ரேக்கியில் வரக்கூடிய சிம்பிள்ஸும் கற்றுக்கிட்டு அதை எப்படி டே டு டே லைஃப்பில் பயன்படுத்தி நம்ம வாழ்க்கை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுன்னு எல்லாமே கற்றுக்க போகிறோம். இதை பற்றி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கான இது ஒரு அருமையான பயணமாக இருக்கும். இந்த வாழ்க்கையை மாற்றக்கூடிய பயணத்தில் நம்மளும் கலந்துப்போம், வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். வாழ்க வளமுடன்.